காலை வணக்கம். அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததெதுவுமில்ல, உம்மால் கூடாததெதுவுமில்ல. ஆமாங்க, ஒரு மனுஷன் கரையோரமா தன்னுடைய வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகளையும் தன்னுடைய ஏக்கங்களையும் நினைத்து கொண்டே நடந்து கொண்டிருந்தானா. நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சின்ன பேக்கை பார்த்தானா. அந்த பேக்கை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள நிறைய களிமண் உருண்டைகள் இருந்ததாம். அதை கையில எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு பாலா கடல்ல வீசிக்கொண்டே நடந்தானா. திடீரென்று ஒரு களிமண் உருண்டை மட்டும் கையிலிருந்து தவறி கீழே ஒரு பாறையில விழுந்து ஓப்பன் ஆச்சாங்க. அதிர்ந்து போனானா. உள்ள ஒரு விலை மதிப்புள்ள கல் இருந்ததாம். அடுத்த ரெண்டு மூணு உருண்டைகளையும் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒவ்வொரு உருண்டைக்குள்ளேயும் ஒரு ப்ரெஷியஸ் ஸ்டோன் இருந்ததாம். அவன் இதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள அந்த பையில இருந்த பாதி உருண்டைகள் காலியா இருந்ததாங்க. அதை எல்லாத்தையும் அவன் கடல்ல தூக்கி போட்டிருந்தானா. அவன் செய்த காரியத்தை எண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணானாங்க. ஆமாங்க, ஆண்டவர் நம் ஒவ்வொருவர் கையிலும் லைஃப் என்கிற பேக்கில் talents, opportunities, gifts, potential, blessings, குட்னஸ்னு அநேக ட்ரெஷர் பால்ஸை போட்டு தாங்க கொடுக்குறாரு. ஆனால் நம்ம லைஃபோட நெகட்டிவ் சைடே பார்த்து கொண்டு இருக்கிறதுனால, ஆமாங்க, பிரச்சனைகளையும் நம்முடைய ஏக்கங்களையுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால பாசிட்டிவ் சைடை பார்க்க மறந்துடுறோம். கர்த்தர் கொடுத்துருக்கிற அந்த நன்மைகளை எல்லாம் வேஸ்ட் பண்ணிடுறோம். காலம் கடந்த பின்பு அதை நினச்சி ஃபீல் பண்ணுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. இந்த காலை வேளையில் நம்முடைய லைஃப்பில் நெகட்டிவ் சைடையே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறத விட்டுட்டு நம்ம எழும்புவோங்க. லைஃப்பில் நம்முடைய பாசிட்டிவ் சைடை கொஞ்சம் திரும்பி பார்ப்போங்க. கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிற நன்மைகளுக்காக அவருக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். அதை செரிஷ் பண்ணுவோம். அதை நம்ம பயன்படுத்துவோங்க. நம்முடைய பிரச்சனைகள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்துல ஜெபத்துல தெரியப்படுத்துவோம். அவர் ஜெபத்திற்கு பதில் தருகிற தேவன். நம் வாயிலிருந்து வார்த்தைகள் பிறப்பதற்கு முன்னமே நமக்கு இன்னது தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறாருங்க.
அதினதின் காலத்திலே சகலவற்றையும் நேர்த்தியாய் செய்கிற தேவன் அவர். ஒரு நாளும் நம்ம கைவிட மாட்டாருங்க. நம்மோடு இருந்து நம்முடைய வாழ்க்கையில அவர் பெரிய காரியங்களை செய்வாரு. நமக்கு செய்யாம வேற யாருக்குங்க செய்ய போறாரு? தைரியமா இருங்க, சந்தோஷமா இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே அப்பா, எங்க வாழ்க்கையில நீங்க பாராட்டி இருக்கிறதான எல்லாவித நன்மைகளுக்காக அப்பா, டேலண்ட்ஸ்க்காக, ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காக ஆண்டவரே அப்பா, பொட்டென்ஷியலுக்காக ஆண்டவரே அப்பா, குட்னஸ்க்காக, பிளெஸ்ஸிங்ஸ்க்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களுடைய பிரச்சனைகள், எங்களுடைய ஏக்கங்கள் எல்லாவற்றையும் தகப்பனே அப்பா உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் தகப்பனே. நீர் ஜெபத்திற்கு பதில் தருகிற தேவன் அப்பா, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை தகப்பனே. நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் ராஜாவே. நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்பா செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.